வணக்கம். ஒரு செய்தித்தாள்ல வர்ற தலைப்புச் செய்தியை நம்ம எத்தனை பேர் முழுசா கவனிக்கிறோம்? ஒரு குற்றச்சம்பவம் பற்றிய செய்தியை படிக்கும்போது அந்த தலைப்புல பயன்படுத்துற வார்த்தைகள் நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்தி அமைக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம அலச போறது நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரொம்பவே காட்டமான ஒரு விமர்சன ஆதாரத்தை பத்தி தான். இந்த ஆதாரம் உளவு பார்த்ததா குற்றஞ்சாட்டப்பட்ட ரெண்டு வெவ்வேறு சம்பவங்களை விடுதலை மற்றும் தினமலர் பத்திரிகைகள் எப்படி வெளியிட்டாங்கன்னு ஒப்பிட்டு ஊடக பாரபட்சம் பத்தி ஒரு தீவிரமான வாதத்தை முன்வைக்குது. நம்மளோட நோக்கம் இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான கண்ணோட்டத்தோட வாதங்கள் என்ன, அது எப்படி தன் முடிவுகளுக்கு வருதுங்கிறத ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, செய்திங்கிறது வெறும் தகவல் பரிமாற்றம் இல்ல. அது ஒரு குறிப்பிட்ட சட்டகத்துக்குள்ள, அதாவது ஒரு ஃப்ரேம்குள்ள தகவலை பொருத்தி நமக்கு கொடுக்குது. இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, விடுதலை பத்திரிகை ஒரு செய்திய அடையாளத்தை, ஐடென்டிட்டிய மையமா வச்சு சட்டகம் போடுது. ஆனா தினமலர் அதே மாதிரி ஒரு செய்திய குற்றத்தின் தன்மைய வச்சு சட்டகம் போடுதுன்னு குற்றம் சாட்டுது.
ஓ, ஒரு தலைப்பு எப்படி ஒரு முழு செய்தியோட அர்த்தத்தையே மாத்த முடியுங்கிறதுக்கு இந்த ஆதாரம் முன்வைக்கும் ஒப்பீடு ஒரு நல்ல உதாரணம்.
மிகச்சரியா. இதத்தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
சரி, அப்போ அந்த முதல் வழக்குல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஆதாரம் முதல்ல கையில எடுக்கிறது விடுதலை பத்திரிகை வெளியிட்ட ஒரு செய்தியை. என்ன சம்பவம் அது?
குஜராத்தை சேர்ந்த திபேஷ் கோஹில் அப்படிங்கிற ஒருத்தர் கைது செய்யப்படுறார். அவர் மேல என்ன குற்றச்சாட்டுன்னா, இந்திய கடலோர காவல்படை கப்பல்களோட நடமாட்டம் பத்தின தகவல்களை பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு தினமும் 200 ரூபாய்க்காக அனுப்புனாருங்கிறது தான்.
வெறும் 200 ரூபாய்க்காகவா?
ஆமா. தேவ்பூமி துவாரகா கடற்கரையில வெல்டிங் வேலை செய்யற இவருக்கு ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி முகநூல் மூலமா சஹிமாங்கிற ஒரு பாகிஸ்தான் பெண் அறிமுகமாகியிருக்காங்க.
ஓகே, ஒரு முகநூல் பழக்கம் உளவு வரைக்கும் போயிருக்கு.
ஆமா. அந்த பெண் தன்னை பாகிஸ்தான் கடற்படையில வேலை செய்யறதா சொல்லிட்டு துறைமுகத்துக்கு வர்ற இந்திய கப்பல்களோட எண்ணிக்கை, பேர், அது எப்போ வருது, எப்போ போகுதுன்னு சொன்னா தினமும் 200 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இது சட்டவிரோதம்னு தெரிஞ்சும் அவர் ஒத்துக்கிட்டாரா?
ஆமா, பயங்கரவாத எதிர்ப்பு படை சொன்னதா விடுதலை பத்திரிகை செய்தி சொல்லுது. பணத்துக்காக இதுக்கு திபேஷ் சம்மதிச்சதா சொல்றாங்க. இதுதான் இந்த சம்பவத்தோட அடிப்படை.
ஆனா இந்த அடிப்படை தகவல்களை விட இந்த ஆதாரம் அந்த செய்தி வெளியான விதத்தை தானே கேள்விக்குள்ளாக்குது.
கரெக்ட்.
விடுதலை பத்திரிகையோட தலைப்பு என்னவா இருந்துச்சுன்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
அங்கதான் இந்த ஆதாரத்தோட மையப்புள்ளியே இருக்கு. விடுதலை பத்திரிகை 200 ரூபாய்க்கு தேச பாதுகாப்பை விற்ற குஜராத்தி ஹிந்துங்கிற தலைப்புல இந்த செய்தியை வெளியிட்டதா இந்த ஆதாரம் சொல்லுது.
ஒரு நிமிஷம், குஜராத்தி ஹிந்துன்னு தலைப்பிலே போடுறாங்களா?
ஆமா. குற்றம் செஞ்சவரோட செயலை விட அவரோட பிராந்திய அடையாளமான குஜராத்தி மற்றும் மத அடையாளமான ஹிந்து ஆகிய ரெண்டையும் தலைப்பிலே ரொம்ப அழுத்தமா முன்னிலைப்படுத்தினத இந்த ஆதாரம் ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
பணத்துக்காக நடக்கிற ஒரு குற்றத்துக்கு இந்த அடையாளங்களை இணைக்கிறது தேவையற்றதுன்னு இந்த ஆதாரம் வாதிடுதா?
மிகச்சரியா. இந்த ஆதாரத்தோட வாதமே அதுதான். ஒருத்தன் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு தப்பு பண்றானா அது அவனோட தனிப்பட்ட குணம். அதுக்கும் அவனோட மதத்துக்கும் மாநிலத்துக்கும் என்ன சம்பந்தம்னு இந்த ஆதாரம் கேள்வி எழுப்புது.
பணத்துக்கு ஆசைப்படுறவங்க எல்லா மதத்திலும் இருக்காங்கங்கிற அடிப்படை அறிவு இருந்தா இப்படி ஒரு தலைப்பு வராதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இதுவே ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் இந்த தப்ப செஞ்சிருந்தா விடுதலை பத்திரிகை இதே மாதிரி மதத்தை குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டிருக்குமான ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்குது இல்லையா?
ஆமா, நிச்சயமா அந்த கேள்வி எழுப்பிட்டு.
திராவிடர் கழகத்தினர் தங்களை பகுத்தறிவாளர்கள்னு சொல்லிக்கிற சூழல்ல இப்படி ஒரு மத அடையாளத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது முரணா இருக்குன்னு இந்த ஆதாரம் பாக்குது, அப்படிதானே? ஆமா, இந்த ஆதாரம் வன்மம்ங்கிற வார்த்தையையே பயன்படுத்துது. பிரதமர் மோடியோட மாநிலமான குஜராத்தை சேர்ந்தவர், அதுவும் ஒரு இந்து சிக்குன உடனே ஒரு வித வன்மத்தோட இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னு இந்த ஆதாரம் நேரடியாகவே தாக்குது.
கண்ணா ரெண்டு லட்டு சாப்பிட ஆசையாங்கிற மாதிரி ஒரு மனநிலையில இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருப்பதா கூட இந்த ஆதாரம் கிண்டலா குறிப்பிடுது.
ஆமா, இது வெறும் செய்தி இல்ல, இது ஒரு உள்நோக்கத்தோட செய்யப்பட்டிருக்குங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட முதல் குற்றச்சாட்டு.
ஓகே, விடுதலை பத்திரிகை ஒரு குறிப்பிட்ட விதத்துல செய்தி வெளியிட்டதுன்னு இந்த ஆதாரம் நிறுவுது. ஆனா இது ஒரு பாரபட்சம்னு சொல்லணும்னா நமக்கு ஒரு ஒப்பீடு வேணும் இல்லையா?
ஆமா, வேணும்.
அந்த ஒப்பீட்டுக்காக தான் இந்த ஆதாரம் தினமலர் செய்தியை உள்ள கொண்டு வருது.
கரெக்ட். ஒரு வாதம் வலுவா இருக்கணும்னா அதுக்கு ஒரு எதிர் உதாரணம் தேவை. இந்த ஆதாரம் தன்னோட வாதத்தை வலுப்படுத்த எடுத்துக்கிற ஆயுதம் தான் தினமலர்ல வெளியான இன்னொரு உளவு செய்தி. சம்பவம் கிட்டப்பட்ட இதே மாதிரி தான்.
சொல்லுங்க.
குஜராத்தோட கட்சி பகுதியை சேர்ந்த இப்ராஹிம் சானா என்ற ராணுவ வீரர் பாகிஸ்தானுக்கு உளவு சொன்னதா கைது செய்யப்படுறார்.
இதுவும் குஜராத், இதுவும் பாகிஸ்தானுக்கு உளவு சொன்ன வழக்கு. ரொம்பவே நேரடியான ஒப்பீடு. தினமலர் இந்த செய்தியை எப்படி வெளியிட்டது?
தினமலர் உளவு சொன்ன ராணுவ வீரர் கைது என்ற தலைப்புல செய்தி வெளியிட்டதா ஆதாரம் சொல்லுது.
ஓ, ராணுவ வீரர் கைது, அவ்வளவுதானா?
ஆமா, ராணுவ என்ஜினியரிங் பிரிவுல வேலை செஞ்ச இப்ராஹிம் சானா பாகிஸ்தானுக்கு உளவு சொல்றதா தகவல் கிடைச்சதும் அதிகாரிகள் அவரை கண்காணிச்சு கைது செஞ்சிருக்காங்க. அவரோட மாமா உஸ்மான் வீட்லயும் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினதா தினமலர் செய்தி சொல்லுது.
சரி.
ராணுவ அலுவலக ரகசியங்கள் பாகிஸ்தானோட ISI உளவுத்துறைக்கு அனுப்பப்பட்டதாவும் அந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு.
இங்கதான் அந்த வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியுது. குஜராத்தி ஹிந்து ஒரு பக்கம், ராணுவ வீரர் இன்னொரு பக்கம்.
ஆமா.
இந்த ஒப்பீட்டை வச்சு இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருது?
இங்கதான் ஊடகச் சட்டகம், அதாவது மீடியா ஃப்ரேமிங்கிற விஷயம் வருது.
இந்த ஆதாரத்தோட வாதப்படி விடுதலை பத்திரிகை குற்றவாளியோட ஐடென்டிட்டிய சட்டகமாக்குது. ஆனா தினமலர்
அவங்க குற்றவாளியோட செயலையும் பதவியையும் சட்டகமாக்குது.
மிகச்சரியா. திராவிடர் கழகத்தினாலேயே இந்து பத்திரிகைன்னு விமர்சிக்கப்படுற தினமலர் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு முஸ்லிம், அதாவது இப்ராஹிம் சானா அப்படிங்கிற அடையாளத்தை தலைப்புலயோ செய்தியிலையோ எங்கேயுமே முன்னிலைப்படுத்தலன்னு இந்த ஆதாரம் சுட்டிக்காட்டுது.
இது ஆச்சரியமா இருக்கு. தினமலரை இந்து பத்திரிகைன்னு சொல்றத ஆதாரம் குறிப்பிடுது. அப்படி இருந்தும் முஸ்லிம் ஒருவரோட மத அடையாளத்தை அவங்க முன்னிலைப்படுத்தலைங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா.
இது ஏன் அப்படி நடந்ததுன்னு அந்த ஆதாரம் ஏதாவது விளக்குதா?
விளக்குது. தினமலர் இந்த விஷயத்த மத பார்வைகளோட அணுகாம தேச நலனை மட்டுமே அடிப்படையா வச்சு அணுகியிருக்குன்னு இந்த ஆதாரம் வாதிடுது. குற்றம் செஞ்சவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனா இருந்தாலும் அவன் தேசத்துக்கு துரோகம் செஞ்ச ஒரு குற்றவாளி.
அவனோட செயல்பாடுதான் முக்கியம், அடையாளம் இல்லைங்கிற நிலைப்பாட்டை தினமலர் எடுத்ததா இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, ஒரு விதத்துல பாராட்டவே செய்யுது. இதன் மூலமா விடுதலை பத்திரிகையோட அணுகுமுறை எவ்வளவு பாரபட்சமானதுன்னு நிறுவ முயற்சிக்குது.
அப்போ இந்த இரண்டு செய்திகளையும் ஒப்பிட்டு இந்த ஆதாரம் சொல்ல வர்ற இறுதி முடிவு ரொம்பவும் கடுமையா தான் இருக்க போகுதுன்னு தோணுது.
ஆமாம், இந்த ஒப்பீட்ட ஒரு அடித்தளமா வச்சு விடுதலை பத்திரிகை மேலையும் அதோட ஆசிரியர் கி.வீரமணி மேலையும் ரொம்ப நேரடியான குற்றச்சாட்டுகளை இந்த ஆதாரம் வைக்குது.
அவங்க தேச நலனை விட மதவாத கண்ணோட்டத்துடனேயே செய்திகளை அணுகுறாங்கிறது தான் மையவாதம்.
ஒரு வித கொண்டாட்ட மனநிலையில செய்தி வெளியிட்டதாகவும், ஆனா இப்ராஹிம் ஜானா விஷயத்துல அப்படி நடந்துக்கலேன்னு சொல்லுது.
இதை விட ஒருபடி மேல போய் இப்ராஹிம் சானா சம்பந்தப்பட்ட உளவு செய்தியை வெளியிட பத்திரிகை வெளியிடவே இல்லைன்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுதே, இது உண்மையா?
இந்த ஆதாரத்தின்படி ஆம். இதுதான் அவங்க வைக்கிற உச்சகட்ட குற்றச்சாட்டு. ஒரு குற்றம் நடந்திருக்கு, அதுவும் தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான குற்றம். ஆனா அதுல சம்பந்தப்பட்டவர் ஒரு முஸ்லிம்ங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த செய்தியை இருட்டடிப்பு செய்யறது எந்த விதமான ஊடக அறம்னு இந்த ஆதாரம் கோபமா கேள்வி எழுப்புது.
ஆக இது வெறும் ஒரு தலைப்பை விமர்சிக்கிறதோட நிக்கல.
இல்லவே இல்ல.
ஒரு செய்தியை வெளியிடுறது இன்னொரு செய்தியை மறைக்கிறதுன்னு ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி நிரலின், அதாவது ஒரு அஜெண்டாவின் அடிப்படையில இந்த பத்திரிகை செயல்படுதுன்னு இந்த ஆதாரம் குற்றம் சாட்டுது.
மிகச்சரியா. இந்த ஆதாரம் பித்தலாட்டம்ங்கிற வார்த்தையையே பயன்படுத்துது. இது வெறும் செய்தி வெளியிடுறதில்ல, இது ஒரு அஜெண்டாவோட செய்யப்படுற பித்தலாட்டம்னு கடுமையா விமர்சிக்குது. ஒரு குற்றவாளி ஹிந்துவா இருந்தா மத அடையாளத்தோட செய்தி வெளியிடுறதும், அவர் முஸ்லீமா இருந்தா அந்த செய்தியையே தவிர்ப்பதும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு இந்த ஆதாரம் கேக்குது. இந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த ஆதாரத்துல இருந்து நாம நேரடியா சொல்றோம். இது அந்த ஆதாரத்தோட பார்வை.
இந்த ஆதாரத்தோட குற்றச்சாட்டுகள் ரொம்ப தீவிரமானவை. இது ஒரு பத்திரிகையோட ஒட்டுமொத்த நோக்கத்தையே கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா, ஒரு அயோக்கியத்தனமான காரியத்தை செஞ்சவன கூட மதம் பார்த்து அணுகுறது எவ்வளவு பெரிய தவறுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
உண்மைதான்.
அதோட இறுதியா இந்த ஆதாரம் ஒரு உணர்வு பூர்வமான கேள்வியோட முடியுது.
மதப்பற்றாளர்களே சில விஷயங்கள்ல மதங்களை கடந்து நேர்மையா இருக்கும்போது பகுத்தறிவாளர்கள்னு சொல்லிக்கிறவங்க கிட்ட அந்த நேர்மையில கடுகளவு கூட இல்லையான்னு கேக்குது.
ஈவே ராமசாமி கத்து தந்த பகுத்தறிவும் ஊடக அறமும் இதுதானாங்கிற ஒரு கோபமான கேள்வியோட இந்த ஆதாரம் தன்னோட வாதத்தை முடிக்குது. ஆக இந்த அலசல் மூலமா நாம பார்க்கறது என்னன்னா, இந்த ஆதாரம் முன்வைக்கும் வாதங்களின்படி ஒரே மாதிரியான குற்றங்களுக்கு வெவ்வேறு விதமான ஊடக அணுகுமுறைகள் எப்படி ஒரு செய்தியோட தன்மையே மாத்திடுதுங்கிறது தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரே மாதிரியான குற்றம், ஆனா குஜராத்தி ஹிந்து வர்சஸ் ராணுவ வீரர், இந்த இரண்டு சொற்றொடர்களும் நம்ம மனசுல எவ்வளோ வித்தியாசமான எண்ணங்களை உருவாக்குது இல்லையா?
நிச்சயமா. நீங்க கொடுத்த இந்த ஆதாரம் முன்வைக்கிற வாதங்கள் படி ஒரு தலைப்புங்கிறது வெறும் சுருக்கம் இல்ல, அது ஒரு தீர்ப்பு மாதிரியும் செயல்பட முடியும்.
ஒரு தீர்ப்பு மாதிரி.
ஆமா, அது வாசகர்களோட மனசுல ஒரு குறிப்பிட்ட சித்திரத்தை வரைஞ்சிடுது. குஜராத்தி ஹிந்துன்னு படிக்கும்போது ஒரு பிம்பமும், ராணுவ வீரர்னு படிக்கும்போது வேறொரு பிம்பமும் உருவாகுது.
உண்மைதான்.
இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, மொத தலைப்பு ஒரு சமுதாயத்தையே குற்றவாளி கூண்டுல நிறுத்துற மாதிரி இருக்கு. ஆனா ரெண்டாவது தலைப்பு ஒரு தனி நபரோட குற்றத்தை மட்டும் சொல்லுது. இதுதான் ஊடகச் சட்டகத்தோட சக்தி.
அப்போ இந்த ஆதாரத்தின்படி ஒரு செய்தி உண்மைகளை மட்டும் தருதா அல்லது உண்மைகளோட சேர்த்து ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தையும் திணிக்குதான்னு நம்ம கவனிக்கணும்.
ஆமா.
இது இந்த குறிப்பிட்ட ரெண்டு பத்திரிகைகளுக்கு மட்டும் பொருந்தாது, நாம தினமும் பார்க்கிற எல்லா செய்திகளுக்குமே பொருந்தும்.
ஆமா. இந்த ஆதாரத்தோட வாதம் என்னன்னா, ஒரு செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை எப்படி சொல்லணும்னு முடிவு செய்யறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அவங்க எந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கறாங்க, எதை முன்னிலைப்படுத்துறாங்க, எதை மறைக்கிறாங்கங்கிறது எல்லாமே அவங்களோட நோக்கத்தை சொல்லும்னு இந்த ஆதாரம் நம்புது.
நாம ஒரு செய்தியை படிக்கும்போது அந்த செய்தி நமக்கு என்ன சொல்லுதுங்கிறதோட அதை நம்மளை எப்படி யோசிக்க வைக்குதுன்னு நாம கவனிக்கணும்.
கரெக்ட்.
இத பற்றி நீங்க யோசிப்பதற்காக ஒரு கேள்வியை விட்டுச் செல்கிறோம். இந்த ஆதாரம் முன்வைக்கும் வாதங்களை நீங்க கேட்டீங்க. ஒரு குற்றவாளியோட மதம், சாதி அல்லது பிராந்தியம் போன்ற அடையாளங்களை ஒரு செய்தியில குறிப்பிடுவது எப்ப அவசியமாகுது? எப்ப அது ஆபத்தான ஒரு பாரபட்சமா மாறுது? அந்த எல்லையை யார் தீர்மானிக்கிறது? ஊடகங்களா?